கும்பராசிக்காரர்களை இனி வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்குது, என்னோட கிரக நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இனி வாழ்க்கையில் சிறப்பான காலங்கள் உங்களுக்கான காலமாக தாங்க இருக்குது. தட்டி கொடுக்க ஆள் இல்லாத ஒரே காரணத்தால் தானங்க இன்ன வரைக்கும் கஷ்டப்படுறீங்க. உங்களோட வழிவகை எப்படின்னு யாரும் சொல்லி கொடுத்தவங்க கிடையாது. அதே போல் உங்களை பொறாமைப்பட பட்டு பட்டு அவங்க வந்து உங்ககிட்ட இருந்து எரிச்சலாக தான் அவங்க உங்களை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. நல்ல விதமாக உங்களுக்கு யாரும் இல்லாததுனால இன்னைய வரைக்கும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு நல்லது சொல்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது, நல்லது செய்யறதுக்கு ஆட்கள் இல்லை. அதனால தான் இவ்வளோ கஷ்டத்தையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. நீ இப்படி போ, இந்த பாதையில் போனால் நீ நல்லா இருப்பேன்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்காதுங்க. உங்கள் வாழ்க்கை நல்ல எளிமையாகவும் சந்தோஷமாகவும் இனிமையாகவும் இருந்திருக்கும். ஆனால் அவங்க பண்ண எந்த வேலையும் உங்களுக்கு வந்து நல்ல வேலை சொல்லலை. அப்படி தான் சொல்லாமல் விட்டுருந்தா கூட நீங்களாக சுதாரித்து நல்லபடியாக இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கூட இருந்தவர்கள் பொறாமையின் பேரில் உங்களுக்கு தப்பாக வழிகாட்டியிருப்பாங்க, இல்லை தவறான வழிக்கு இழுத்துட்டு போயிருப்பாங்க. நிறைய பொருளாதாரத்தை இழந்திருப்பீங்க, உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கவலை அதை மட்டுமே காட்டியிருப்பாங்க, கவலையை மட்டுமே உங்கள் கண்ணில் காமிச்சு வாழ்க்கைனா முடிஞ்சே போச்சு, உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கை அமோகமாக வாழறதுக்கு இனி வெற்றி வாய்ப்பை தேடுவதற்கு தாங்க இருக்குது. இனி எல்லாமே உங்கள் காலமாக தான் இருக்குது. அது தெரியாமல் தான் இவ்வளோ நாள் அவங்க பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, போயிட்டு போகிறாங்க, விட்டுருங்க. எதுவாக இருந்தாலும் நன்மைன்னு எடுத்துக்கோங்க. எது செய்தாலும் நன்மைக்காகவே நினச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக இருக்குதுங்க. பழசை யோசிக்காதீங்க. பழசை யோசித்தா பிரயோஜனம் கிடையாது. ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குக்குள்ள நம்ம அதை தான் பார்க்கணும். தோத்தவங்களையோ தோற்று போன விஷயத்தையோ யோசித்தோம்னா நாமளும் தோற்று தான் போகணும். அதனால் ஜெயிக்கிறதுக்கு மட்டும் வழிவகையை பாருங்கள். வாழ்க்கை உங்களுக்கு பூப்பாதை போட்டு கொடுக்குதுங்க இந்த நேர காலம். வாழ்க்கை பயணத்தை இனிமையாக தொடங்க ஆரம்பிங்க. போனதெல்லாம் போகட்டும், இனிமேல் புதுசாக போகிறதுன்னு நினச்சிக்கோங்க. வாழ்க்கையை புத்திசாலித்தனமாக யோசித்தா மட்டும் போதும். அதை இவ்வளோ நாள் புத்திசாலித்தனமாக யோசிக்க விடாமல் இருந்தாங்க பாருங்கள், அவங்கள கொஞ்சம் விலக்கி வச்சிருங்க. அது யாருன்னு கண்டுபிடிங்க. உங்களுக்கு இவ்வளோ நாள் ஆலோசனை சொல்லவங்க சரியாக சொன்னாங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்களாம் தேவை கிடையாதுங்க. எங்கே நீங்கள் முன்னேறிடுவீங்களோ, எங்கே நீங்கள் ஜெயிச்சிருவீங்களோ, அவங்களுக்கு மேலே வந்துடுவீங்களோன்ற ஒரு பொறாமையில தானே உங்களை இன்னைய வரைக்கும் கஷ்டப்படுத்தி வச்சுருக்காங்க. எத்தனை பேர்கிட்ட நீங்கள் வந்து அவமானப்பட்டிருப்பீங்க, பார்த்துக்கிட்டு சும்மா தானே இருந்தாங்க. அவங்க முன்னாடியெல்லாம் நீங்கள் ஜெயிப்பீங்க, கவலைப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய காலமாக தான் இருக்குது. சந்தோஷமாக இருங்க. யார்கிட்டலாம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா மேஷம், கடகம், சிம்மம், விருச்சகம் இவங்கக்கிட்ட கொஞ்சம் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. இவங்க தாங்க உங்களுக்கு பிரச்சனையே கொடுப்பாங்க. அது உறவுகளாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக கூட இருக்கலாம். அவங்க சொல்கிறத கொஞ்சம் யோசிச்சுட்டு மட்டும் செயல்பட்டால் போதும். ஏன்னா இவங்க வந்து அவங்க வேணும்னு செய்கிறாங்களா இல்லை தேவையில்லாமல் செய்கிறாங்களான்னு தெரியல, வேறு வழி இல்லை. அவங்களோட நேரத்துக்கு உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குற மாதிரி ஏற்பட்டுடும். அதனால் இவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. என்றைக்குமே இவங்களால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சி இருக்காது.
எப்பயுமே நல்ல பலன் கிடைச்சிருக்காது. அப்போ நான் யார் கூட தாங்க பழகுறதுன்னு கேட்குறீங்களா? ரிஷபராசிக்காரர்களுடன் கன்னிராசி, துலாம், தனுசு, மகரம், மீனம் இவங்க கூடலாம் ஃப்ரெண்டாக இருங்க, உறவாக இருங்க, நட்பாக இருங்க. இதுக்காக நான் போய் ஜாதக நோட்டை வாங்கி பார்த்துட்டாங்க அவங்க கூடலாம் பழக முடியுமான்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் இந்த ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. நீங்கள் வேணால் கேட்டு கூட பாருங்கள். நிச்சயமாக அவங்களாம் உங்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க இந்த மாதிரி ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. நல்லா பழகுவாங்க, உங்களுக்கு நல்லது நினைப்பாங்க. உங்களுக்கு வந்து ஐயோ பாவம்னு நினச்சாலே பெரிய விஷயமா இருக்கும். கவலையில இருப்பீங்க, யாருமே இல்லையேன்ட்டு. ஆனால் இவங்கெல்லாம் வந்து சரியாக போய்டும் உங்களுக்கு அப்படின்னு ஆறுதல் சொல்ல வருவாங்க. இந்த மாதிரி ஆறுதல் சொன்னாலே போதுங்க, உங்களால் ஜெயிச்சிட முடியும். இவங்க ஒன்றும் பொருளாதாரமும் கொடுக்க வேணாம், உங்களுக்கு எதுவும் செய்ய வேணாம், சரியாயிடும் எந்திரிச்சு ஓடுன்னு சொன்னால் நீங்கள் ஓடக்கூடிய ஆட்கள். உங்களுக்கு அதை தட்டி கொடுக்க ஆள் இல்லாதனால தானே இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறீங்க. இனி எல்லாமே சரியாயிடுங்க, கவலைப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலவரம் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. கடந்து வந்த பாதையை மட்டும் நினச்சி பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த கிரகம் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. சூரியன் உங்களுக்கு நட்பாக இருக்குதுங்க. கும்பராசிக்கு சூரியன் நட்பு கிரகமாக வருது. இது அம்சத்தமான ஒரு விஷயந்தாங்க. இது சூரியன் நட்பாக இருந்தாலே நிறைய மாற்றம் உங்களுக்கு வரப்போகுது, பேர் புகழ் கிடைக்க போகுது. செய்யும் வேலையில் உங்களுக்கு பேர் கிடைச்சிடும். இவ்வளோ நாளாக என்னடா செஞ்சோம், நம்மளை யாருமே ஒரு இதுவாக பண்ண மாட்டேங்கிறாங்க, உதாசீனப்படுத்துகிறாங்களேன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ அவங்க உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. நீங்கள் தான் இந்த வேலையை செஞ்சீங்க, இவங்களை தவிர வேறு யாராலையும் இந்த வேலையை செஞ்சிருக்க முடியாதுன்னு ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுப்பாங்க. அன்னைக்கு உங்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்தக்கான காலம் வந்துருச்சுங்க. அதே போல் கௌரவமாக இருப்பீங்க, கௌரவம் ஏற்படும். அதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே. கும்பராசிக்காரர்களுக்கு எது பிடிக்கும்னா கௌரவமாக இருக்கிறதான் பிடிக்கும். கையில் 10 பைசா இருக்கோ இல்லையா, ஆனால் கௌரவமாக இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் தான். நல்ல குணம் தான், இது தவறு கிடையாது. தன்னம்பிக்கையாக இருக்கிறவங்க தான் இவங்கெல்லாம். கௌரவம் கிடைக்கும். மற்றவர்களை விட இவங்கள் உயர்ந்து நிற்பாங்க எல்லா இடத்துலையும். தலைமை பொறுப்பு வகிக்கிற அளவுக்கு இவங்களோட சிந்தனையும் செயல்பாடும் இருக்கும். செல்ல இடத்துலலாம் மரியாதை கிடைக்குங்க. எங்கெல்லாம் போகிறீங்களோ மரியாதை வரும், தன்னால் வரும். நான் என்ன பெருசாக பண்ணேன்னு உங்களுக்கே யோசிக்கிற அளவுக்கு வரும். பாராட்டு வரும், புகழ் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். எல்லாமே சரியாக தாங்க இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புதன் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. புதன் கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அறிவு தெளிவு கிடைக்குங்க. குழப்பமான சூழ்நிலையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. இவ்வளோ நாளாக ஒரே குழப்பமாக இருந்துட்டு இருந்தீங்கல்ல, எல்லாம் மாறப்போகுது. குழப்பத்திலிருந்து தெளிவு கிடைச்சிரும். வாழ்க்கையில் வெற்றி நடை போடுறதுக்கான காலங்கள் இந்த காலம்தான்.
இதை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு இதன் வழியாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களுக்கு இதுதாங்க பேஸ் மட்டம். இது சரியாக ஸ்டாண்டர்டாக ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களோட வாழ்க்கையில் சூப்பர் தாங்க. இனி எந்த காலத்திலையும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா இருக்குது. புதன் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு செய்யும் வேலை எல்லாமே சிறப்பாக இருக்கும். நட்பு கிடைக்குது, நல்ல நட்புகள் வருவாங்க. ஆரோக்கியமான ஒரு உடல் தேக ஆரோக்கியம் கிடைக்கும். மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மனசில் ஒரு நிம்மதி இருக்கா மாதிரி தெரியும். இரவுல தூக்கம் வரும், ஒரு நிம்மதியான தூக்கம் வரும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் பகையாக இருக்குதுங்க. இதனால் பெரிய பாதிப்புலாம் ஏற்படாது. செவ்வாய் குறிப்பிட்ட காலங்கள் மட்டும்தாங்க பகையாக இருக்குது. அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் தோல் சம்மந்தப்பட்டது, ரத்தம் சம்மந்தப்பட்டது ஏதாவது பிரச்சனை இருக்கா உடம்புலன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அதே போல் ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளிடம் கொஞ்சம் காலம் அப்படியே கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஏதாவதுனா அவங்க உடனே முறுக்கிக்கிட்டு நிற்பாங்க. அதனால் கொஞ்சம் அவங்ககிட்ட எச்சரிக்கையாக இருங்க. வேறு ஒன்றும் தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. செவ்வாயால் அவ்வளோதான் வரும் பிரச்சனை, அதுக்கு மேலே பெரிய பிரச்சனை உங்களுக்கு வராது. ஆனால் இப்போ இடம் விற்க போகிறேன் அப்படின்றவங்க பொருளாதாரம் கொஞ்சம் குறையுங்க. வாங்குகிற விலையை விட விற்கிற விலையை கொஞ்சம் குறையும். அதே போல் வாங்க போகிறீங்கன்னாலும் அதிக விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இப்போ இல்லை, கொஞ்சம் காலம் அமைதியாக இருந்துருங்க, சரியாயிடும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா குரு நட்பாக வராருங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு நட்பாக வர்றது அம்சமோ அம்சங்க. இதெல்லாம் வந்து கிடைக்காது, இறைவனோட அருள் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் கிடைக்குது. எல்லாமே நல்லதாகவே இருக்க போதுங்க. நண்பர்கள், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. இவ்வளோ நாளாக இருந்தவங்க எப்படின்னு தெரியல உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. ஆனால் இனி வரக்கூடியவர்கள் உங்களுக்கானவர்களாக வருவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கவலையில் திருப்பி திருப்பி அந்த தேவையில்லாத கதைகளெல்லாம் பேச மாட்டாங்க. புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. அதே போல் பல நாள் கனவு இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வாழ்க்கை மாற்றத்துக்கு இப்போ நீங்கள் ரெடி ஆயிடணுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்கள் காலமாக இருக்க போது பிரச்சனையிலேருந்து எளிமையாக வெளியே வந்துடுவீங்க. கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நிறைய மாற்றம் ஏற்படுங்க. குரு பகவானால் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்குங்க. திருமண பாக்கியம் உண்டாகுங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும். செய்கிற வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். முயற்சி அதிகமாக செய்வீங்க. அதே போல் நான் ஜெயிச்சிடணுன்ற எண்ணம் இப்போ உறுதியாக உங்களுக்கு இருக்கும். இவ்வளோ நாளாக ஒரு மன அழுத்தத்துலேயும் மனக்குழப்பத்துலேயும் இருந்தாலும் உடலும் அதுக்கு ஒத்துழைக்காமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பு வழிவகை ஏற்படும். உடல் தேக ஆரோக்கியம் ஏற்படும். சிறப்பாக இருப்பீங்க, கவலை இல்லாமல் இருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நட்பாக இருக்காருங்க. சுக்கிர பகவான் நட்பாக இருந்தால் இன்னும் பண வரவு அதிகமாக தாங்க இருக்குது. பணம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் கேட்ட இடமா இருக்கலாம், கேட்காத இடமா இருக்கலாம், இங்கேருந்து வரும்னு கூட எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கூட உங்களுக்கு பண வரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பெரிய மனுஷங்களோட ஒரு நட்பு கிடைக்கும்.
பெரிய மனுஷங்களோட ஒரு நட்பு கிடைத்தாலே நிறைய மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும், நல்லது நடக்கும். உங்கள் குணத்துக்கு நடக்காமல் அப்புறம் யாருக்கு நடக்க போகுது? உங்களோட நல்ல மனசுக்கு உங்களோட எல்லாமே நல்லதாகவே இருக்க போகுதுங்க. சுக்கிர பகவானால் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. படு பாதாளத்தில் கிடக்கிறேன், எப்படி எனக்கு பொருளாதார மாற்றம் ஏற்படும்னா பாருங்களேன், நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாற்றம்தான், நல்லது தான் நடக்க போகுதுன்னு நம்புங்க. நீங்கள் நம்பினா தானே அது எல்லாமே நீங்கள் வந்து கிடைக்கக்கூடிய காலத்தில் கிடைக்கும். நீங்கள் நம்பாமே இருந்தால் எப்படி கிடைக்கும்? நம்புங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படுது. கிரக நிலவரம் சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குங்க. வாழ்க்கையில் ஒரு உறுதியான அமைப்பை நீங்கள் செய்ய போகிறீங்க. எதுவாக இருந்தாலும் உறுதியாக இருப்பீங்க. மயக்க நிலையிலேயே இருந்திருப்பீங்க இவ்வளோ நாள். ஒரே டென்ஷனு, கவலை, கண்ணீர், கஷ்டம், எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை இருந்தீங்கல்ல. இப்போ எதுக்குமே உங்களுக்கு இல்லை, எல்லாமே சரியாயிடுச்சு. உங்களை சுற்றி ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுது, நேர்மறை ஆற்றல் ஏற்பட போகுதுங்க. எப்பயுமே ஒரே துர்தஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஏன்டா வீட்டுக்கு வரேன்னு கூட தோணும், வீடே பிடிக்காம இருந்திருக்கலாம். இப்போ எல்லாம் மாறிடும். குடும்ப உறவுகளும் ஒற்றுமையாயிடுவீங்க. ஒரு தெளிவு கிடைக்கும் வாழ்க்கையில். இனி வரக்கூடிய காலங்களில் தெளிவு கிடைக்கும். அதே போல் மனமாற்றமும் ஏற்படுங்க. மனசுலேயும் இவ்வளோ நாள் இருந்த குழப்பம் தெரிஞ்சிட்டாலே மனமாற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி உங்களுக்கு ஆட்சியாக வராருங்க. இதில் கொஞ்சம் உடம்பு மட்டும் பார்த்துக்கிறது நல்லது. ஏற்கனவே தேகத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், இருந்தாலும் இது பெரிய பிரச்சனை கொடுக்காது. சின்ன சின்னதாக ஒரு சோர்வு ஏற்படுற மாதிரி இருக்கும், திடீர்னு எங்கேயோ வாயு பிடிச்சிக்கிட்ட மாதிரி இருக்கும், வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும். அதை மாதிரி பிரச்சனைகள் தான் இது. பெரிய பிரச்சனை போயிட்டு பெட் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரிலாம் இருக்காது. சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நல்ல உடற்பயிற்சி பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க, எல்லாமே சரியாக போயிடும். சளி பிடிக்கிற மாதிரி அதை மாதிரி தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சனி உங்களுக்கு நல்லதும் செய்கிறார், நிறைய மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். தேவையில்லாதவங்க யாருன்னு இப்போ காமிக்க போகிறார். சனி பகவானால தான் உங்களுக்கு யாராலெல்லாம் பிரச்சனை வந்ததுன்னு இப்போ எளிமையாக கண்டுபிடிச்சி கொடுத்துருவார் பாருங்க. இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அப்படி. அவங்கள விட்டு நீங்கள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. யாராலா பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே நீங்கள் அவங்கள விட்டு விலையை வந்துடுவீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நல்லது நடக்கும். கர்ம பலன் எல்லாம் முடிஞ்சு போச்சு, செய்த வினைகள் எல்லாம் தீர்ந்துருச்சு. இறைவன் உங்கள் பக்கம்தான் இருக்கார், எல்லாம் முடிஞ்சிருச்சு, நல்லதாக நடக்க போகுது, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. துர்க்கை வழிபாடு மட்டும் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். வேற ஒன்றும் தேவையில்லைங்க. செவ்வாய்க்கிழமையில போயிட்டு துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. வேற ஒன்றும் அவசியமாக பெருசாலாம் பண்ண தேவையில்லை, சாதாரணமாக பண்ணுங்க, எளிய பரிகாரமாக பண்ணுங்க. வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்படும். கடவுளை மட்டும் நம்புங்க. ராகுக்கு எது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காரு, பகைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களை பார்த்து பொறாமைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏற்கனவே பொறாமப்பட்டுட்டு தாங்க இருக்கிறாங்க. இதில் வேறு புதுசாக என்ன பண்ண போகிறாங்கன்றீங்களா? இப்பயும் உங்களோட வளர்ச்சியை பார்த்தா அவங்களுக்கு பொறாமை வரதானே செய்யும். அதெல்லாம் இருக்க தான் செய்யும். அதையும் கடந்து தான் நீங்கள் போய் ஆகணும். உஷாராக மட்டும் இருந்துக்கோங்க. இவங்க பொறாமப்படாதீங்கன்னு நம்ம போய் அவங்கக்கிட்ட சொல்ல முடியாது, அவங்களுக்கு புரிய வைக்கவும் முடியாது. அவங்களாம் அறிவு இல்லாதவங்க, அவங்கக்கிட்ட நம்ம பேசுறது வேஸ்ட். அதனால் நீங்கள் உஷாராக உங்களை பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதையும் மீறி எதாவது நடந்தால் அதையும் சரி பண்ணிக்கலான்ற நம்பிக்கையோடு இருங்க. வாழ்க்கை மாற்றம் உங்களுக்கு நல்லதை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. ராகுவால் தைரியம் வரும், தைரியம் வரும், நிறைய மாற்றம் கிடைக்குது. கேதுவால் தான் பகைவர் வராங்க, ராகுவால் உங்களுக்கு தைரியம் வரும். நிறைய மாற்றம் இருக்கிறதுனால சந்தோஷமாக இருப்பீங்க. பொறாமப்படுறவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக மட்டும் இருந்துக்கிட்டால் போதும். அவங்களால தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அந்த பொறாமன்றது உங்களை படிக்க விடாமல் கூட பண்ணிடுவாங்க. நீங்கள் செய்யாத தவறுகளை கூட உங்கள் பேரில் பழி சுமத்திடுவாங்க. அதனால் படிக்கக்கூடிய பிள்ளைகள் கொஞ்சம் உஷாராக இருங்க. நல்லா படிப்பீங்க. கும்பராசிக்காரர்கள் பிள்ளைகள் என்ன பண்ணுவீங்க? நல்லா படிப்பீங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் நட்பு வட்டாரத்தை கரெக்டாக பார்த்துக்கோங்க. தேவையில்லாத தவறான வழிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்ற எண்ணத்தில் எதையாவது பண்ணி உங்களோட ஃப்யூச்சரே கெடுத்து விட்டுருவாங்க. அப்படியெல்லாம் ஈடுபடாதீங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு பொறாமை இருக்கிறவங்க யாருன்னு தெரியுதா? ஜாக்கிரதையாக இருங்க. நிச்சயமாக முடிந்தால் விலகிடுங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது, எதிர்காலத்துக்கு நல்லது. கும்பராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய பிள்ளைகளும் அதே மாதிரி தான் இருக்கணும். கும்பராசிக்காரர்களாகவே மாணவர்கள் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்க. வரக்கூடிய காலத்தில் பொறாமை தாங்க இன்றைக்கி ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுருது. பொறாமைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஏன் இன்னும் புரியலன்னு தெரியல. வாழ்க்கை வந்து ஒரு உலகத்தில் நம்ம வந்து எவ்வளோ வெற்றி அடைஞ்சிக்கிட்டு வரோம், எவ்வளோ கால நிலவரம் மாறிட்டுருக்கு, நிறைய வந்து டெக்னாலஜி வளர்ந்தாலும் பொறாமையை மட்டும் நம்மளால் மாற்ற முடியல. இது நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஜாக்கிரதையாக இருங்க. அவங்களெல்லாம் புரிய வைக்க முடியாது, புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. என்ன படித்தாலும் இன்னும் சிலர் அப்படித்தான் இருக்கிறாங்க. நாம தான் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். கும்பராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இது ரெண்டு மட்டுமே உங்களுக்கு சிறப்பான பலனை தருதுங்க. எந்த விதத்திலையும் கவலைப்பட தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை. மாற்றம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது. நிறைய முன்னேற்றம் ஏற்படுங்க.